கேழ்வரகு பஞ்சாமிர்த ரோல் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். கேழ்வரகு பஞ்சாமிர்த ரோல் செய்ய தேவையான பொருட்கள்: தோசை மாவு நான்கு கரண்டி அளவு, கேழ்வரகு மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், பஞ்சாமிர்தம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், பொடியாக அரிந்த பிஸ்தா பருப்பு, அரிந்த பாதாம் பருப்பு சிறிதளவு, அரிந்த அக்ரோட் பருப்பு சிறிதளவு, உரித்த வெள்ளரி விதை விரும்பும் அளவு, வெள்ளை சாக்லேட் வெர்மிசெல்லி விரும்பும் அளவு, பிரவுன் சாக்லேட் வெர்மிசெல்லி சிறிதளவு, தேவையான அளவு எண்ணெய், உப்பு ஒரு சிட்டிகை. இப்போ நம்ம பார்க்க போகிறது கேழ்வரகு பஞ்சாமிர்த ரோல். இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். பொதுவாக பஞ்சாமிர்தம் பழனிலேருந்து கொண்டு வந்து யாராவது கொடுப்பாங்க, இல்லைன்னா வேறு எங்கேயாவது அபிஷேகத்துக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் நிறையா கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் ஒரு தடவை சாப்பிட்டு இன்னும் மிச்சம் இருக்கும், அது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சு விதவிதமான டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. கொஞ்சம் ஸ்வீட் டிஷ்ஷாக இருக்கும், லைட் ஸ்வீட் டிஷ்ஷாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போ நம்ம வீட்டில் இட்லி மாவோ தோசை மாவோ ஏதாவது வச்சிருப்போம்ல, அந்த தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இங்கே வந்து நான் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்கறது வந்து கேழ்வரகு மாவு. கேழ்வரகு மாவு சேர்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆரோக்கியம், அவங்களுக்கு கால்சியம் சத்து, அதோட இரும்பு சத்து இதெல்லாமே கிடைக்கும். இப்போ இது இந்த பஞ்சாமிர்தம். இப்போ இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறேங்க. இதோட கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நேரடியாக வந்து தோசை மாவில் இதை போட்டு கலந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அது கட்டி தட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக அது மிக்ஸ் ஆகிடும். இதோட நம்ம வீட்டில் இருக்கிற தோசை மாவு, இது வந்து ஒரு மைல்டு ஸ்வீட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க இதோட நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டி தூளோ ஏதாவது ஒன்று சேர்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பார்க்குறதுக்கு ப்ரௌன் கலராக இருக்கும், இது மைல்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கொக்கோ பவுடர் போட்டிங்கனாக்கா ஒரு கொக்கோ ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நான் வந்து பஞ்சாமிர்த டேஸ்ட் மட்டும் டாமினண்ட்டாக இருக்கட்டும், கேழ்வரகு மாவு போட்டதுனால கொக்கோ சேர்க்கல. இப்போ இதை வந்து இந்த தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. நட்ஸை வந்து நம்ம வந்து மேலே தூவுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இது லேசாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இங்கே தோசைக்கல்லை சுட வச்சுருக்கேங்க. இப்போ இது மாவு எடுத்துக்கலாம். நம்ம இதை அப்பம் மாதிரியும் சுடலாம், இல்லைன்னா நம்ம தோசை மாதிரியும் போடலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் சுற்றி. வால்நட்ஸுங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வெள்ளரி விதை. நீங்கள் வேணும்னா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைனா இப்படியே போட்டால் கூட நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக வந்து நான் வச்சுருக்கிறது வந்து இது வந்து சாக்லேட் வெர்மிசெல்லின்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா சாக்லேட் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இதையும் சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் போடலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து சாக்லேட்டை துருவிட்டு சேர்க்கலாம். இதே மாதிரி ஒயிட் சாக்லேட்லேயும் வருதுங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அது பொதுவாக கேக்குக்கு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து அப்படியே ரோல் மாதிரி சுற்றிடலாம். ஒரு பக்கமாக இப்படி இருந்து அப்படியே சுற்றிட்டே வரலாம். இப்போ இந்த ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கவனமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி இன்னும் ரெண்டு ரோல் போட்டுடலாம். கேழ்வரகு பஞ்சாமிரத தோசை ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நட்ஸ் இருக்குது, இது மேலே போட்டுக்கலாம்.